திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே பட்டப்பகலில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கொலைக்கான காரணம் என்ன என்பதை தற்போது காணலாம்.
ஐயா, நாங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோமே. எங்க ஒரு நடவடிக்கை
திருநெல்வேலி மாவட்டம் சிவந்திப்பட்டி அருகே உள்ள பற்பநாதபுரத்தை சேர்ந்தவர் வேலுச்சாமி என்பவரது மகன் ஐயப்பன் என்கிற சுரேஷ். இவர் செய்துங்கநல்லூர் அருகே உள்ள முத்தலாங்குறிச்சியில் உள்ள செங்கல் சூளையில் கூலி வேலை செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மரிய லூசியா என்ற மனைவி உள்ளார். இந்நிலையில்தான் ஐயப்பன் நண்பகல் ஒரு மணி அளவில் செய்துங்கநல்லூரில் பொருட்களை வாங்கிவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். செய்துங்கநல்லூர் அருகே உள்ள சத்தக்காரன்பட்டி இசக்கியம்மன் கோவில் அருகே வந்து கொண்டிருந்த போது எதிரே பைக்கில் வந்த மூன்று பேர் கொண்ட மர்ம கும்பல் இவரை தடுத்து நிறுத்தியுள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட ஐயப்பன் தனது இருசக்கர வாகனத்தை கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். ஆனால் அவரை விடாமல் துரத்திய இரண்டு பேரும் அவரை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதில் ஐயப்பனுக்கு தலை, கழுத்து, கைகள் என பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டு விழுந்துள்ளது. இதனால் சம்பவ இடத்திலேயே துடிதுடிக்க ஐயப்பன் உயிரிழந்தார். உடனே அவரை வெட்டிய அந்த மூன்று பேரும் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். அவ்வழியாக வந்த பொதுமக்கள் இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நிலையில் செய்துங்கநல்லூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் பத்மநாப பிள்ளை மற்றும் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்ட விசாரணையில் மது போதையில் இருந்தவரை தட்டி கேட்டதால் இந்த கொலை சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. ஸ்ரீவைகுண்டம் அருகே கூலி தொழிலாளி வேலைக்கு சென்று திரும்பும்போது அவரை வழிமறித்து ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.